நல்லது நினச்சா நல்லது நடக்குங்க. நல்லவங்களுக்கு மட்டும் ஏன் கெட்டது நடக்குதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த நல்லவங்க நமக்கு மட்டும்தான் கெட்டது நடக்குது அப்படின்னு யோசிக்கிறதுனால தான் கெட்டது நடக்குது. ஹாய், ஹலோ, வணக்கம். கதைகள் தமிழோடு உங்களிடம் உரையாடுவது உங்கள் அன்பு தோழி விஜயா. காட்சி தந்த மீனாட்சி அன்னை. இறைவன் மனிதனுக்கு காட்சி தருவது என்பதை புராணங்களில் நாம் கேள்விப்பட்டுள்ளோம், கதைகளில் படித்துள்ளோம். ஆனால் உண்மையாகவே அதுபோன்று நடந்திருக்கிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். நடந்தது மட்டுமல்ல, அதையெல்லாம் பதிவு செய்தும் வைத்திருக்கிறார்கள். அது பிரிட்டிஷ் ஆட்சி காலம். ரஸ் பீட்டர் என்பவர் மதுரையின் கவர்னர் பொறுப்பில் இருந்தார். அவர் மிகவும் நல்லவர், நேர்மையாக ஆட்சி நடத்தி வந்தார். அவரது ஆட்சி காலத்தில் மக்கள் கொலை, கொள்ளை, திருட்டு, பயம் போன்ற அச்சங்கள் நீங்கி நிம்மதியாக வாழ்ந்து வந்தனர். அக்கால மன்னர்கள் நகர் உலா செல்வது போல தினம்தோறும் இரவில் தன்னந்தனியாக நகர் உலா செல்வதை தனது வழக்கமாக வைத்திருந்தார் ரஷ் பீட்டர். வழியில் திருடர்கள் எதிர்வந்தாலோ அடாத செயல்களை எதுவும் காண நேர்ந்தாலோ அவ்வளவுதான். அப்படிப்பட்டவர்களை தனது சவுக்கால் அங்கேயே விளாசுவதுடன் உடனடி தண்டனையும் அளிப்பார். அதனால் அவரது ஆட்சி காலத்தில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். அவர் மீது கொண்ட அன்பால் அவரை பீட்டர் பாண்டியன் என்று போற்றியவர்கள். அவர் மீது உலா, அம்மானை, கோவை போன்ற சிற்றிலக்கியங்களையும் பாடி பெருமைப்படுத்தினர். ஒரு நாள் இரவு நேரம் இடி மின்னலுடன் பெருமழை பெய்து கொண்டிருந்தது. இந்த மழையில் எப்படி வெளியே நகர் உலா செல்வது என்று தனது பங்களாவில் அமர்ந்தபடி யோசனையில் ஆழ்ந்திருந்தார் ரஸ் பீட்டர். அப்போது மழையில் தொப்பலாக நனைந்தபடி ஓட்டமும் நடையுமாக ஒரு சிறுமி அவரது பங்களாவுக்கு நுழைந்தாள். அவள் முகம் பளபளத்தது, கண்கள் சுடர்விட்டது, மூக்கில் அழகான ஒரு சிறு மூக்குத்தி மின்னிக் கொண்டிருந்தது. ரஸ் பீட்டருக்கு ஒரே ஆச்சரியம். இவளுக்கு ஏதோ பிரச்சனை போலும், அதனால்தான் இந்த இரவில் நம்மை நாடி வந்திருக்கிறாள் என்று நினைத்தவர் என்ன உதவி வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அந்த சிறுமியோ பதிலேதும் பேசவில்லை. அவரது கையை பிடித்து வெளியே இழுத்து வர ஆரம்பித்தாள். சரிதான், ஏதோ பிரச்சனை, அது நடக்கும் இடத்துக்கு தான் நம்மை கூட்டிச் செல்கிறாள் என்று நினைத்த ரஸ் பீட்டர் அவள் பின்னாடியே சென்றார். சிறிது தூரம் சென்றதும் மிக பெரும் ஒளியுடன் ஒரு பெரிய மின்னல் வெட்டியது. தொடர்ந்தது டமார் என்ற பெரிய சத்தம் கேட்டது. அதிர்ச்சியுடன் சத்தம் வந்த திசையை பார்த்த ரஸ் பீட்டர் அதிர்ச்சியில் அப்படியே உறைந்து போய்விட்டார். காரணம், பெரும் மின்னலும் இடியும் தாக்கி அவர் இருந்த பங்களா தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்தது. பின் அப்படியே இடிந்து விழுந்தது. ரஸ் பீட்டருக்கு ஒன்றுமே புரியவில்லை. சிறிது நேரம் அப்படியே எரியும் பங்களாவை பார்த்து கொண்டிருந்தவர் சுய உணர்வு பெற்று திரும்பி பார்த்தபோது அந்த சிறுமியை காணவில்லை. அவர் தேடி பார்த்தபோது அவள் வெகு தொலைவில் முன்னால் சென்று கொண்டிருந்தாள்.
பீட்டரும் துரத்தி கொண்டே சென்றார். ஆனால் அச்சிறுமியோ அவர் எவ்வளவு விரைவாக ஓடினாலும் அதற்கு ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு முன்னாலே சென்று கொண்டிருந்தாள். பீட்டருக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் வேக வேகமாக அவளை துரத்திச் சென்றார். வேகமாகச் சென்ற அந்த சிறுமி மீனாட்சியம்மன் ஆலய வாசலை அடைந்தாள். அங்கிருந்து ரஸ் பீட்டரை சற்றே திரும்பி பார்த்தாள். புன்னகைத்தாள். பின் கோயிலுக்குள் நுழைந்தாள். தானும் வேக வேகமாக கோயிலுக்குள் நுழைந்து அங்கும் இங்கும் தேடினார் ரஷ் பீட்டர். அந்த சிறுமியை எங்குமே காணவில்லை. அவள் எங்கோ மாயமாய் மறைந்து விட்டிருந்தாள். பின்னர் தான் ரஸ் பீட்டர் உணர்ந்தார், சிறுமியாக வந்து தன்னை காப்பாற்றியது மீனாட்சி அம்மைதான் என்பதை. அந்த நன்றி உணர்வால் மீனாட்சி அம்மனுக்கு பல ஆபரணங்களை காணிக்கையாக்கினார். நகைகள் பூட்டி அழகு பார்த்தார். இன்றளவும் அந்த நகைகள் பயன்பாட்டில் உள்ளன என்பது அதன் சிறப்பு. தகுதி உடையவருக்கு நிச்சயம் இறைவன் அருள் கிடைக்கும் என்பது உண்மையாதான் இல்லையா? உண்மைதான். நீங்களும் நல்லதே நட நினைங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.